Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். கடந்த வாரம் என்னோட பதிவுல வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஒரு பக்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, ஒரு சந்தேகம். சாஃபா அப்படிங்கிறது அவங்க வந்து சர்வேஷ் அப்படின்னாங்க. அதாவது பாபா தலைக்கு ஏன் அந்த துணியை கட்டுறாரு அப்படிங்கிறதுக்கான கேள்வி கேட்டாங்க. அந்த பாபா கட்டுற துணிக்கு பேர் வந்து சாஃபா. பாபாவோட அவதார நோக்கமே பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்து இஸ்லாமியர் இவங்களுடைய ஒற்றுமையை வந்து திடப்படுத்துறதுக்கு, நிலைநாட்டுவதற்காக தான் அவர் வந்து இந்த பிறவி எடுத்தார், இந்த அவதாரம் எடுத்தார். பதினாறாவது நூற்றாண்டுல ராமதாசர் அப்படிங்கிற ஒரு பெரிய மகாபக்தர் வந்து அவருக்கும் அவதாரம் எடுத்தாரு, இந்த உலகத்துக்கு வந்தாரு, இந்த பூமியில் பிறந்தார். ஏன்னா அந்த சமயத்துல பசுமாட்டுகளை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க இஸ்லாமியர்கள். பசுமாட்டுகளை வந்து இந்த இஸ்லாமியர்கிட்ட இருந்து கிட்ட இருந்து காப்பாத்துவதற்காக அவர் வந்து அந்த ஒரு பிறவி எடுத்தாரு. அதே போல பாபா ஹிந்து முஸ்லிமோட ஒற்றுமைக்காக எடுத்தாரு. வெளி தோற்றத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படிங்கறத பாக்குறதுக்காகவே பாபா வந்து இந்த மாதிரி ஒரு ஆஹ் வேஷத்தை போட்டாரு. ஏன்னா ஒரு ஃபக்கீர் அப்படிங்கிற ஒரு ஆஹ் தோற்றம் அவர் ஏன் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா, அவர் வந்து இஸ்லாமியருக்கும் ஹிந்துக்கும் ஒரு நட்பு பாவத்தை உருப்படுத்த உறுதிப்படுத்துறதுக்காக தான். அப்போ எல்லாமே ஹிந்துக்கள் மாதிரி இருந்தாங்கன்னா இஸ்லாமியர்கள் ஹிந்துக்களோட சேர்ந்து இருப்பது கஷ்டம். எல்லாமே இஸ்லாமிய ரூபத்திலேயே இருந்தானா ஹிந்து மக்கள் வந்து அவரை வணங்குவது கஷ்டம், இல்ல அவரோட நெருங்குவது கஷ்டம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல ரெண்டு மதங்களுக்கும் சமமா இருக்கக்கூடிய சில பழக்க வழக்கங்களை அவர் எடுத்துண்டு யார் மனசையும் புண்படுத்தாம அவர் வந்து செய்து கொண்டே வந்தார் வந்தாங்க. பல இடங்கள்ல சச்சரித்திரத்துல வந்து இது சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பண்ணா பாபா ஹிந்துவா, இப்படி பண்ணா பாபா முஸ்லிம் முஸ்லிமா அப்படின்றது. பாபாக்கு வந்து ஜாதி மதம் எதுவுமே இல்லை, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். அவர் வந்திருக்கிற நோக்கமே நம்மளெல்லாம் ஒத்துமையா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ ஒரு வெளி தோற்றத்தை பார்த்து அவர் வேஷதாரி முஸ்லிம் மாதிரி ஒரு வேஷம் போட்டுண்டு, கஃப்னி போட்டுண்டு, ஒரு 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 லுங்கி மாதிரி ஒரு ஒயிட் கலர்ல ஒரு வேஷ்டி மாதிரி ஒண்ணு கட்டிண்டு, தலைக்கு ஒரு தலைப்பாகு மாதிரி கட்டிட்டு இருக்காரு அப்படின்னா இவரை நம்ம ஏன் வணங்கணும்? இவர் நம்மளுடைய சாமி இல்லையே, இல்லை நம்ம நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய மதகுரு இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் வர்றவங்க அவர்கிட்ட நெருங்க மாட்டாங்க. எந்த ஒரு பாகுபாடே பார்க்காம நமக்கு வேண்டியது சாய்பாபாவோட அவரோட சொற்பொழிவுகள், அவர் சொல்ல சொல்ல நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள், நம்ம வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எடுத்துக்கக்கூடிய முயற்சியை நம்ம மாத்துறதுக்கு, நம்மளை முழு மனிதர்களை ஆக்கி இறைவன் கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கான ஒரு பயணத்துல நம்மளோட அவர் வந்து தொடர்ச்சியா வராரு அப்படிங்கறது தெரிஞ்சவங்க மட்டுமே அவர் கூட இருக்க முடியும். அவங்க வந்து அவருடைய இந்த உடைகளோ, அவர் என்ன பண்றாரு, என்ன சாப்பிடுறாரு, மாம்சம் சாப்பிடுறாரா, எங்க உக்காடுறாரு, யார் கூட இருக்கிறாரு, சிலிம் பிடிக்கிறாரா, மசூதியில ஏன் இருக்கிறார், இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்க மாட்டாங்க. அந்த மசூதிக்கு பேரு துவாரகாமாயி ஏன் வச்சாங்க, இந்த மாதிரி கேள்விகளும் கேட்க மாட்டாங்க. அந்த பக்தர்கள் தேவையெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், பாபா கூட நெருக்கமா போகணும், பாபாவோட காலடியில சரணடையணும், பாபா சொல்ற வழியை காட்டணும், அந்த சொல்ல சொல்லும் வழியை வந்து பின்பற்றி வரணும், அதன் மூலம் இறைவனை போய் சென்றடை சென்றடையணும் அப்படிங்கறது மட்டுமே அந்த மாதிரி பக்தர்களோட நோக்கம் இருக்கும். அந்த மாதிரி பக்தர்களை தேடுவதற்காகவே பாபா இந்த மாதிரி ஒரு தோற்றத்தை காமிச்சாரு. சோ அவரே வந்து ஒரு ஜல்லடையில வந்து சலிச்சா மாதிரி பண்ணிடுவாரு. யார் வரணும் யார் வரக்கூடாதுங்கிற முடிவு அவருக்கு தெரியும். ஆனா அது அவர் சொல்லாம பக்தர்களையே செய்ய வச்சிருவாரு. என்ன இவர் முஸ்லிம் மாதிரி உடை போட்டிருக்காருன்னு நினைக்கிறவங்க வரமாட்டாங்க. அவர் என்ன உடை போட்டாலும் எனக்கு என்ன, எனக்கு தேவை பாபா தான் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டுமே பாபா கிட்ட போவாங்க. நமக்கு என்ன வேணும்? உள்ள இருக்கக்கூடிய அந்த பரிசுத்தம் ஆத்மா, பரிசுத்தமான அந்த ஆத்மா கூட ஒரு தொடர்பு, ஒரு நட்பு வேணும். இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மா கூட போய் சேரணும். இதுதான் அந்த இந்த பிறப்போட நோக்கமா இருக்கணுமே தவிர எந்த உடை என்ன ஆடை எது பத்திலாம் நமக்கு கவலை இருக்கக்கூடாது. இதுக்கு ஒரு சிறு கதை நான் உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப அருமையான ஒரு கதை, கருத்துள்ள கதை. ஆஹ் முன்பு ஒரு காலத்துல வந்து மிர்சா காலிப் அப்படின்னு ஒரு ஒரு முஸ்லிம் ஃபக்கீர் இருந்தார். அவர் வந்து ரொம்ப புகழ் பெற்றவர், பேரு ரொம்ப பேர் வந்தது அவருக்கு. ரொம்ப ஏழ்மையில தான் இருந்தார். அவர் வந்து பாபா மாதிரி தான், அவருக்கு எதுவுமே தேவைப்படலை. ராஜாவே அவரை தேடி வரக்கூடிய அளவுக்கு அவர் அவ்வளோ பெரிய ஆளு. ஆஹ் எப்பவுமே நல்ல விஷயங்களை தான் போதிப்பாரு, ரொம்ப அருமையான கருத்துக்கள் எழுதுவாரு. அப்போ ஒரு முறை பாபாவோட ரா இந்த ராஜாவோட ராஜ்யத்திலேருந்து அவருக்கு வந்து அழைப்பு வருது விருந்துக்கு. அந்த அழைப்பை எடுத்துட்டு அவர் வந்து ராஜாவோட அந்த இதுக்கு போறாரு, அந்த பேலஸ்க்கு போறாரு. ஆனா வெளியில இருக்கக்கூடிய அந்த திவான் இவங்க இவங்க இருப்பாங்களா, வாட்ச்மேன் மாதிரி செக்யூரிட்டி கார்டு, அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன நீ இந்த கந்தலுக்கு அசிங்கமான துணி போட்டுன்னு வந்திருக்க, எவ்வளவு கிழிஞ்ச துணி, பழைய துணி, நீ எல்லாம் உள்ள அனுமதி உனக்கெல்லாம் கிடையாது அப்படின்வாங்க. இல்ல இல்ல என்ன ராஜாவே கூப்பிட்டுருக்காரு, இதை பாருங்க அனுமதி ஆஹ் லெட்டர் இருக்கு அப்படின்னா, இதெல்லாம் நீ யார்கிட்டேருந்து வேணா கூட திருடி இருக்கலாம், உனக்கு அனுமதி கிடையாதுன்னு அவரை விரட்டி அனுப்புறாங்க. அவர் என்ன பண்றாரு, கொஞ்ச நேரத்துல வெளியில போய் ஒரு கடையில இருந்து வாடகைக்கு நல்லா பட்டு வஸ்திரங்கள் எடுத்துட்டு நல்ல அருமையான உடைகள் எல்லாம் போட்டுண்டு அதே ராஜகோபுரத்துக்கிட்ட வந்து நிக்கிறாரு. அந்த ராஜாவோட அந்த இதுகிட்ட வந்த உடனே அந்த அதே ஆளுங்க வந்து இவரை ரெக்கக்னைஸ் பண்ணல, இவரை வந்து கண்டுபிடிக்காம இவரை ராஜ மரியாதையோட உள்ள கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. சாப்பாடெல்லாம் பரிமாற ஆரம்பிச்சாங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மிர்சா காலிப் காலிப் அந்த அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வெள்ளி தட்டுல போட்ட சாப்பாடை வந்து இந்த அவர் போட்டுட்டு இருக்காருல பட்டு உடைகள், அந்த உடைக்கு காமிச்சு காமிச்சு கீழே போட்டுக்கிட்டே வருவார். வாயில சாப்பிட மாட்டார், அந்த எடுத்து வாயில போட்டுக்க மாட்டார்.
ராஜா இதை பாப்பாரு தூரத்துல இருந்து. கிட்டக்கு வந்து, என்ன மிர்சா காலிப் இப்படி பண்ற நீ, ஏன் இந்த சாப்பாடெல்லாம் வீணடிக்கிற, எவ்வளோ காஸ்ட்லி தெரியுமா, நான் எவ்வளோ எல்லாம் யோசிச்சு யோசிச்சு உங்க எல்லாருக்கா இதை பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு ராஜா கேட்கும்போது மிர்சா காலிப் சொல்லுவாரு, நீங்க எல்லாரும் வெளியில இருக்கிற இந்த உடையை பார்த்து தான் இந்த மரியாதை கொடுத்தீங்க. வெளியில நிக்க வச்ச உன்னோட ஆளுங்களும் சரி, உள்ள உட்கார்ந்து இருக்கிற இத்தனை பேரும் என்னோட உடைகளுக்காக தான் எனக்கு அந்த மரியாதை கொடுத்தாங்களே தவிர என்னோட இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அவங்க கொடுக்கல. அப்போ இந்த நீ கொடுக்குற இந்த சாப்பாடு இந்த உடைகளுக்கு தான், அதனால தான் நான் அப்படி பண்றேன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயத்த வந்து அவ்வளோ ஒரு சாதாரணமான வார்த்தைகள்ல செயல்ல வந்து அவர் காமிச்சு நிரூபிச்சார். நம்ம சாய்பாபாவும் அப்படிதான். நம்ம சாய்பாபா வந்து ரொம்ப பேசுறச்சே ரொம்ப கம்மியா தான் பேசுவார். அதுவும் வந்து அதுல டக்குன்னு எல்லாருக்கும் அவர் சொல்றது புரியாது. ரொம்ப சிந்திச்சு அவர் என்ன சொல்ல வந்தாரு, என்ன சொல் சொல்லியிருக்காரு அப்படிங்கறது புரிஞ்சுட்டு நம்ம அந்த விஷயத்த வந்து நம்ம ஏத்துக்கிறதுக்குள்ள நமக்கு வந்து கொஞ்சம் டைம் வேணும். அதுக்காக தான் நம்ம பாபாவை வந்து ரொம்ப க்ளோஸா ஃபாலோ பண்ணி அவரோட ஒரு ஒரு வார்த்தைக்கும் என்ன அர்த்தம் இருக்கலாம், அவர் ஏன் இப்படி சொன்னாரு, அவரே இப்படி செஞ்சாரு, எதுக்குமே அவர் செஞ்ச எதையுமே வந்து கேள்வி கேட்டு அதை வந்து நம்ம வந்து உம் ச சரிப்படுத்துறதோ அதை தவறுன்னு சொல்றதுக்கான உரிமை நமக்கு கிடையாது. ஏன்னா அவர் அவதார புருஷர், இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடியவர். அப்பேற்பட்டவர் நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடத்தணுங்கிறதுக்காக மனித உடல் எடுத்துட்டு இந்த பூமிக்கு வந்திருக்காருன்னா நம்ம வந்து செஞ்சிருக்கிற பாக்கியம். அதனால அவர் சொல்ற விஷயங்கள் அவர் வழியை நம்ம பின்பற்றி போவோம். அவர் என்ன உடை போட்டாரு, ஏன் அந்த உடையை போட்டாரு, அது அதுக்கான கதைகள் எவ்வளவோ பேர் சொல்றாங்க. அதெல்லாம் கதைகள். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சிந்திக்கிற திறன் உண்டு. அந்த சிந்திக்கிற திறனை வித்து வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. ஒருத்தர் சொல்றாங்க அவரோட உடம்புல வந்து அவ்வளோ சக்தி, சஹசிராரம் அப்படின்னா நம்மளோட தலைக்கு மேல இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the chakras, அதுல இருந்து அவருக்கு அவ்வளோ வந்து காஸ்மிக் எனர்ஜி வருது, அதை மூடுறதுக்காக அந்த துணி போட்டிருக்காரு அப்படிங்கிறார். அவர் வந்து தெய்வ சொரூபம், எதையாவது மூட வேண்டிய அவசியமே அவருக்கு இல்லை. மானசீகமா நினைச்சாலே அவரால் எல்லாமே செய்ய முடியும். உடைகளை வச்சு மூடி எதையுமே அவர் வந்து யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பாபா மட்டுமே இல்லை, நம்மளுடைய மகான்கள், நம்ம பார்க்குற மகான்கள், உதாரணத்துக்கு காஞ்சி மடத்தோட மகா பெரியவா, சிருங்கேரி மடத்தோட பெரியவா, இவங்க எல்லாருமே கூட பாத்தீங்கன்னா கையில ஒரு தண்டமும் தலையில அந்த துணியை போட்டுட்டு இருப்பாங்க, காஷாயத்தை உடுத்தி. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ச சிக்னிஃபிகன்ஸ் இருக்கும். ஆனா அந்த சிக்னிஃபிகன்ஸ் வந்து நம்ம அதுக்குள்ள போக ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்க சொல்ல வந்த கருத்தை விட்டுருவோம், அவங்களோட பிறப்பின் காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்க விட்டுருவோம், நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்களையும் நம்ம விட்டுருவோம். அதனால சாஃபா பத்தி நான் வந்து உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறதுக்குள்ள நான் கத்துண்டது பல விஷயங்கள் இந்த ஒரு கேள்வி மூலமா. அதனால நான் அந்த பக்தைக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்றேன். இனிமே இந்த வெளி தோற்றத்துக்கு, இந்த உடைக்கு இந்த மாதிரி ஏன் நின்னாராங்க, அப்படி ஏன் இருக்காரு, இது ஏன் போட்டுண்டார், அது ஏன் போடலை, இதுக்கெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அவரோட செயலும் அவரோட சொல்லுக்கு மட்டுமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பாபாவுக்கு ரொம்ப நெருக்கமா போறதுக்கான முயற்சி இருக்கு. அடுத்தபடி நம்ம வந்து எடுத்து வைக்கலாம். ஓம் சாய்ராம்.